இன்றைய நம்பிக்கையின் வார்த்தை. மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரையொருவர் தாங்குங்கள். எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் இரண்டு. பரிசுத்த வேதாகமம் நாம் ஒருவரையொருவர் ஊக்கப்படுத்தவும் கட்டியெழுப்பவும் அறிவுறுத்துகிறது. ஒருவரையொருவர் பலப்படுத்தவும் வளரவும் உதவுவது ஒரு கிறிஸ்தவ குணாதிசயம். துரதிருஷ்டவசமாக கிறிஸ்தவர்கள் இப்போது அழிவு, பாகுபாடு மற்றும் ஊக்கமின்மை ஆகியவற்றில் முன்னணியில் உள்ளனர். நீங்கள் மற்றவர்களிடம் மென்மையாகவும் இரக்கமாகவும் இருக்கிறீர்களா? மற்றவர்கள் நம்மை மென்மையாக நடத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமானதாய் இருக்கும்போது, நாமும் மற்றவர்களிடம் மென்மையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? மற்றவர்களிடம் எப்படி மென்மையாகவும் கனிவாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கு இயேசு எடுத்துக்காட்டாய் திகழ்கிறார். தமது சீஷர்களுக்கு பணிவிடை செய்யவும், அவர்களின் கால்களைக் கழுவவும், உணவு பரிமாறவும் அவர் தயங்கவில்லை. உங்கள் வார்த்தைகள் கருணையும் கிருபை பொருந்தினதாயும் இருக்கட்டும். உங்கள் இருமாப்பைப் புதைத்து ஒருவருக்கொருவர் ஊக்கமாய் உதவி செய்வதன் மூலம் உங்கள் மெய்யான பணிவைக் காட்டுங்கள். ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, தயவு கூர்ந்து எல்லோரிடமும் கனிவாகவும் இரக்கமாகவும் இருக்க எனக்கு உதவும். ஆமென்.